துப்பாக்கி சுடுற போட்டியில அகில இந்திய அளவுல நடந்த போட்டியில நான் மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன். நூறு கஜ தூரத்துல டார்கெட் இருக்கும். ஆறு ரவுண்டு துப்பாக்கியால சுடணும். புல்லுல படிச்சா பட்டா அஞ்சு மார்க், இன்னர்ல பட்டா மூணு மார்க், அவுட்டர்ல பட்டா ஒரு மார்க். நானும் அச்சுதன் நாயர்னு ஒருத்தர் கேரளால இருந்து வருவார். ரெண்டு பேருக்குள்ளதான் ஃபைனல் இருக்கும். நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒலிம்பிக் மாதிரி நடக்கும் அகில இந்திய அளவுல, காவல்துறைக்கு மட்டுமே ஆன போட்டி. ஒவ்வொரு முறையும் நான் அவரை விட ஒரு அரை மார்க் ஒரு மார்க் ஜெயிச்சிருவேன். அவர் ரொம்ப அலட்சியமா பார்த்துட்டு போவேன். வெற்றி திமிர். அவர் பேசாம கீழே குடிஞ்சிட்டு போயிடுவார், திரும்பி பேசவே மாட்டார். நான்காவது முறையாக போகும்போது எல்லாரும் நாக் அவுட் சிஸ்டம் அவுட் ஆயிட்டாங்க. அச்சுதன் நாயர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. எனக்கு மகா மகிழ்ச்சி, நமக்கு போட்டியே இல்லை. ஒரு பொண்ணு ஆறு அடி உயரத்துல ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கேரளால இருந்து வந்து நின்னுச்சு, அர்ச்சனான்னு பேரு. டாஸ் போடுவாங்க, எதிரியினுடைய பலம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக. தெரிஞ்சுக்கிட்டு நான் பின்னாடி சுடுறேன்பாங்க. நான் அந்த பொண்ணை பயமுறுத்தணும்னு நான் நினைச்சுக்கிட்டு டாஸ் எல்லாம் வேண்டாம், நான் முன்னாடி சுடுறேன்ட்டேன். அந்த பொண்ணு இந்த மாதிரி உட்காந்துச்சு, சுடுங்கன்னுச்சு. நான் சுட்டேன். ஆறு ரவுண்ட்ல அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த பொண்ணு வந்து ஒரே மூச்சில் சுட்டுச்சுங்க. மொத மொத சுடுது அகில இந்திய போட்டியில. அதுவும் ஆறு ரவுண்ட்ல அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். நான் வியந்து போனேன். ஜட்ஜு கேட்டாரு, ஈக்குவல் மார்க் டாஸ் போட்டுடலாமான்னாரு. என்ன தெரியுமா சொன்னேன்? உடனே எஸ் டாஸுக்கு. ஏன் தெரியுமா? வால்டர் தேவாரம் சொன்னாரு, அந்த துப்பாக்கி குண்டுகள் துளைத்த டார்கெட்டை பாடுறான்னாரு. என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது நெருக்கமாக இருந்தது. குரூப்பிங்னு சொல்லுவோம். எனக்கு பயம் வந்துருச்சு. டாஸ்ல எஸ்ன்னு சொன்னதுக்கு காரணம், நம்ம தோத்தா டாஸ்ல தோத்தோம்னு சொல்லிக்கலான்னு. அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சு தெரியுமா? Mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறது இல்லடா, திறமையின் அடிப்படையில் முடிவு பண்றது. பிளஸ் டூ பரிச்ச மாதிரி. உனக்கு தைரியம் இருந்தா வாடா திரும்ப சுடலாம். உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு நானு ஒரே மூச்சுல பத்து ரவுண்டு சுட்டேன். ஒன்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த பொண்ணு அங்கேருந்து வச்சுங்க, ஒரே மூச்சுல பத்து ரவுண்டு சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். ஏன்னா நான் தோத்து போயிட்டேன். அந்த பொண்ணு தொடச்சி எடுத்து கொடுத்து எனக்கு ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. நான் சொன்னேன், ஏமா நான் தானே உனக்கு சல்யூட் அடிக்கணும், நீ எதுக்கு எனக்கு சல்யூட் அடிக்கிற அப்படின்னு எந்திரிச்சேன். அதிர்ந்து போவீர்கள் அத்துணை பேரும் அது சொன்ன பதிலை கேட்டால். கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான் என்று கூறியது. அச்சுதன் நாயர் கடைசியிலிருந்து எந்திரிச்சு வர்றார், அமைதியா தலையை கீழே போட்டு. எனக்கு எப்படி இருக்கும்? அதுதான் தோல்வி, அதுதான் வெற்றி.